ஓம் முருகா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, நாளை நீ மனதில் நினைத்த காரியம் சர்வ நிச்சயமாக நடக்கப் போகிறது. எத்தனை நாள் இதற்காக காத்திருந்தாய் என்று எனக்கு தெரியும். இதோ இப்போதே இதை கேட்டுவிடு. உன் முருகன் உத்தரவு. நல்ல செய்தியை கேட்டு தூங்கு. உனக்கான மாற்றங்கள் எந்த விதத்திலும் திடீரென்று தோன்றும் என்று சொன்னேன் அல்லவா? உன் வாழ்க்கையில் நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு நாளை காலை நிகழப்போகிறது. அனைத்து தடங்கல்களும் உன்னை விட்டு விலகும். அனைத்து துன்பங்களும் உன்னை விட்டு விலகும். உன் விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறி நீ நிலையான மகிழ்ச்சியில் திளைப்பாய். நாளை உன் விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறி நீ நிலையான மகிழ்ச்சியில் திளைக்கப் போகிறாய். வாழ்க்கையில் மனச்சாட்சிப்படி நடந்தாலும் மனக்கஷ்டமே மிஞ்சுகிறது முருகா என்று நீ நினைத்தாய். கவலை கொள்ளாதே. யாரும் உதவாமல் உன்னை நிராகரித்தாலும் நீ செய்த நன்மைகள், நீ செய்த நல்ல நல்ல விஷயங்கள், உன் எண்ணங்கள் நிச்சயம் உனக்கு நாளை நல்ல பலனை தரப்போகிறது. ஆனால் ஒன்று, தேவையில்லாமல் எந்த ஒரு விஷயத்திலும் சிக்கிக் கொள்ளக்கூடாது. மனதில் கவலைகள் உன்னை பாடாய்படுத்தி கொண்டிருக்கிறது என்று எனக்கு தெரியும். அதனால் நீ நீயாக இல்லாமல் குழப்பமடைந்து கொண்டிருக்கிறாய். வேண்டாம் தங்கமே, நீ என்னிடம் வைத்த கோரிக்கைகளை முடித்து கொடுப்பேன். இது என் சத்திய வாக்கு. வருத்தத்தோடு இருக்கக்கூடாது. வருத்தத்தோடு என் பிள்ளைகள் இருந்தால் எனக்கு எப்படி இருக்கும்? என் பிள்ளைகள் வருத்தத்தோடு இருப்பதை எந்த தகப்பனாவது பார்த்து சும்மா இருப்பாரா? உன்னை இடையிலேயே கைவிடுவதற்காகவா உன்னை பாதுகாத்து வந்தேன்? உனக்கு பக்கபலமாக இருந்தேன். எவ்வளவு பொறுமையாக இருந்தாய். இனியும் பொறுமையோடு இரு. பொறுமை குணம் காக்கும். பொறுமை நல்லது செய்யும். பொறுமை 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 என்று உன்னுள் சொல்லிப்பார். பொறுமையோடு இருப்பாய். எவ்வளவு கவ்வளவு நீ பொறுமையோடு இருக்கிறாயோ அவ்வளவு கவ்வளவு உனக்கானது விரைவில் நடந்துவிடும். உன்னால் எதுவுமே செய்ய முடியாது என்று நினைக்கிறார்கள். ஆனால் ஒரு நாள் நீதான் வாழ்க்கையில் முதல் நின்று முன்னேறி நிற்கப் போகிறாய். கவலையே படாதே. நீ தெரியும், உன்னுடைய அருமை புரியும் அவர்களுக்கு. இப்போது உன் அருமை புரியாது. யாருமே தெரிந்து கொள்ள வேண்டிய நேரத்தில் தெரிந்து கொள்ள மாட்டார்கள். ஆனால் நீ என் பிள்ளை, அவசரப்படக்கூடாது. நேரம் வரும்போது அது அது தானாகவே நடக்கும், கூடி வரும். எனது நாமம் உன் நாவிலும் எந்த கெட்டதும் உன்னை அண்டவே அண்டாது. என் நாமத்திற்கு அவ்வளவு சக்தி உண்டு. கவலையே படாதே. உன் பிரச்சனையை நினைத்து நினைத்து உன் நிம்மதியை தொலைத்து கொண்டிருக்கிறாய். வேண்டாம், நிம்மதியாக தூங்கு. தூக்கம் என்பது ஒரு வரப்பிரசாதம்தான். என்னுடைய பதிவை கேட்டுக்கொண்டே இரு. இந்த முருகனை நம்பி நினைத்து கொண்டு என்னுடைய பதிவை கேட்டால் நிச்சயம் உனக்கு நிம்மதி பிறக்கும், நிம்மதி கிடைக்கும், பிறக்கும், கிடைக்கும். இதற்காகத்தானே என் பிள்ளை ஏங்கிக் கொண்டிருந்தாய். உன் வாழ்க்கையில் எத்தனை கஷ்டங்களை பார்த்து விட்டாய், தாங்கி விட்டாய், எனக்கு தெரியும். ஆனாலும் உன் கூட உன் முருகன் இருக்கிற நம்பிக்கை உனக்கு எப்போதும் உண்டு. இந்த முருகனை நீ எப்போதும் நினைத்து கொண்டே இருக்கிறாய். சதா சர்வ காலமும் முருகா முருகா என்றுதான் உன்னுடைய நாவு சொல்லிக்கொண்டே இருக்கிறது. என் பிள்ளைகளை தழுவி தவிக்க விட்டு விடுவேனா? இல்லை. உனக்கு நான் நல்லதுதான் செய்வேன். சற்று கோபத்தோடு செய்தால் கூட என் முருகன் எனக்கானதைத்தான் சொல்கிறார் என்று நம்பு. நிச்சயம் உனக்கு நல்லது நடக்கும். எதையும் கிண்டி கிளறாதே. தேவையில்லாத விஷயத்தை கிண்டி கிளறாதே. பிடிக்கலையா விட்டுடு. வெளியில் உள்ளவர்களுக்காக வேஷம் போட்டால் நிம்மதி போய்விடும். வேண்டாம், எவர்களும் எப்படியும் போகட்டும். நீயும் உன் குடும்பமும் உனக்கு தேவைன்னு நினைச்சிக்கோ. சொந்த பந்தம் கூட எட்டி உதைத்தால் என்ன? உன் உறவு உன்னை தேடி வரும். ஒரு உன் உறவு உன் கூடவே வரும் என்பதைத்தான் சொல்கிறேன். நன்றாக பார்த்துக்கொள். குடும்பம் தலை தோங்கி இருக்கும். எந்த நேரத்திலும் அமைதியாக சென்றுவிடு, அமைதியாக இருந்துவிடு. ஆனால் அந்த அமைதியை ஏற்காமல் சில பேர் இருக்கத்தான் செய்வார்கள். அதை பற்றியெல்லாம் கவலைப்படக்கூடாது. உனக்கு அவர்கள் செய்யும் சில விஷயங்கள் உனக்கு வருத்தத்தை தந்தாலோ கோபத்தை ஏற்படுத்தினாலோ அவர்களிடம் சண்டை போடாமல் அமைதியாக விலகிவிடு அல்லது சமாதானமாக பேசிவிடு. நான் பார்த்து கொண்டே தான் இருப்பேன். நான் சொல்வதை கேட்டுக்கோ. நிச்சயம் அப்படிப்பட்ட ஒரு தருணம் வரும், கிடைக்கப் போகுது. நாளை அமைதியாக இருந்து உன் வேலையை பார். நான் உன்னை எந்த அளவுக்கு உயர்த்தப் போகிறேன் என்பதை மட்டும் பொறுமையாக பார். இதை கேட்டு சந்தோஷமாக நிம்மதியாக தூங்கு. நாளை நிச்சயமாக நீ மனதில் நினைத்த காரியம் சர்வ நிச்சயமாக நடக்கும். நம்பிக்கையோடு தூங்கி எழு, நிம்மதியாக தூங்கி எழு. ஓம் முருகா போற்றி போற்றி.